அண்ணாத்த படத்தின் தோல்விக்கு பிறகு ஜெயிலர் படம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. அந்த படத்தில் டைகர் கா ஹுக்கும் காவாலா பாடல்கள் படத்தின் வெற்றிக்கு பெரிய பங்காற்றின. மோகன்லால், சிவராஜ்குமார், ரம்யா கிருஷ்ணன், யோகி பாபு, தமன்னா என பலர் நடித்த இந்த பான் இந்திய படத்தில் ரஜினி முத்துவேல் பாண்டியன் என்ற ஜெயிலர் கதாபாத்திரத்தில் கலக்கியிருந்தார். இந்த வெற்றியை தொடர்ந்து வேட்டையன் படமும் அமர்க்களமாக அமைந்தது. கூலி படத்தில் நாகார்ஜுனா, சத்யராஜ், கன்னட நடிகர் உபேந்திரா, ஸ்ருதி ஹாசன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ஐதராபாத் மற்றும் பாங்காக்கில் படப்பிடிப்பு நடந்து முடிந்த நிலையில் படக்குழு சமீபத்தில் ஒரு மாசான வீடியோவை வெளியிட்டது. அதில் நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா எல்லோரும் ஸ்டைலாக நடந்து வர பின்னணியில் அரங்கம் அதிரட்டுமே, விசுவல் பறக்கட்டுமே என பாடல் ஒலிக்கிறது. ரஜினியின் தளபதி படக்காட்சியை நினைவூட்டும் ஒரு காட்சியும் இதில் உள்ளது. வெளியீட்டிற்கு இன்னும் மூன்று மாதங்கள் இருக்கும் நிலையில் படத்தின் ப்ரொமோஷன் ஆரம்பமாகிவிட்டது. கூலி பட வேலைகள் முடிந்ததும் ஜெயிலர் இரண்டு படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு பாலக்காடு அட்டப்பாடியில் நடந்தது. ரஜினியுடன் ரம்யா கிருஷ்ணன், மிர்னா, பகத் பாசில், சிவராஜ்குமார் உள்ளிட்டோர் இதில் நடிக்கின்றனர். இந்த படத்திற்காக ரஜினி இருநூற்று அறுபது கோடி சம்பளம் பெற்றதாக தகவல் பரவியுள்ளது. ஜெயிலர் இரண்டு படத்திற்கு பிறகு ரஜினி வேறு படங்களில் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதால் இது அவரது கடைசி படமாக இருக்கலாம், நடிப்பிலிருந்து ஓய்வு எடுக்கப் போகிறார் என்று இணையத்தில் பேச்சு அடிபட்டது. ஆனால் சமீபத்தில் பேட்டியளித்த லதா ரஜினிகாந்த் ஜெயிலர் இரண்டு பிறகும் ரஜினி தொடர்ந்து நடிப்பார் என்று உறுதியாக கூறியிருக்கிறார். இதை கேட்டு ரஜினி ரசிகர்கள் உற்சாகத்தில் திளைத்திருக்கின்றனர். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
This video is sponsored by BuyMote mobile app. இந்த BuyMote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்ல உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதுல வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதுல நீங்க பை பண்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸ்ல உங்கள் வீடு தேடி வரும். இந்த BuyMote mobile app Android play ஸ்டோர்லையும் இருக்கு, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லையும் இருக்கு. கண்டிப்பா இந்த ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்க, ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.